மேடம், கோபால்சாமி இருக்காரா?
அவர் வெளியில போயிருக்காரு. ஆமா, நீங்க யாரு?
கடன்காரங்க.
சரி, சீக்கிரம் கடனை கொடுத்துட்டு கிளம்புங்க.
மேடம், நான் கடனை வாங்க வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? எனக்கு இப்போ ஃபைனான்ஸ் கொஞ்சம் டைட்டா இருக்கு, அதனால இப்போ எனக்கு கடன் கொடுக்குற ஐடியா இல்ல.
மேடம், நான் எங்க பேங்க் கொடுத்த கடனை திரும்ப வாங்க வந்திருக்கேன்.
சார், எங்க கடன் கொடுத்தீங்களோ அங்க போய் கேளுங்க சார். தேவையில்லாம இங்க வந்து ஏன் கத்திட்டு இருக்கீங்க? போய் ஆகிற வேலையை பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது.
என்ன மேடம் கலாய்க்கிறீங்களா? உங்க புருஷன் கோபால்சாமி எங்க பேங்க்ல 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு. இது வரைக்கும் வட்டியும் கட்டல, அசலையும் திருப்பி கொடுக்கல. அந்த கடனை வசூல் பண்ணதான் பேங்க்ல இருந்து என்ன அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப அவர் எங்க இருக்காரு சொல்றீங்களா இல்லையா?
என்னது, என் புருஷனாவது கடன் வாங்குறதாவது? நீங்க அட்ரஸ் மாதிரி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ.
என்னது, நான் அட்ரஸ் மாதிரி வந்திருக்கேனா? ஃபார்ம் பாத்தீங்கல்ல, இதுல உங்க புருஷன் போட்டோ இருக்குல்ல?
கொஞ்சம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
A few minutes later.
ரெண்டு பேருமே கோபாலசாமி தான், ட்வின்ஸ். இவரு தான் எங்க வீட்டுக்கார் பேரை சொல்லி உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கிறாங்க. இவரால எங்களுக்கு பெரிய தொல்லையா இருக்கு. நாங்களே இவர் பேர்ல ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்ட கொடுத்து வச்சிருக்கோம். நீங்களும் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்ட கொடுத்துருங்க. இப்போதைக்கு இடத்த காலி பண்ணுங்க.
என்னமோ நடக்குது, மர்மமாயிருக்குது.
ஏய், நம்பிட்டானா?
ஏதோ இந்த போட்டோவை காமிச்சு குழப்பிட்டேன், நம்பிட்டான்.
சரி சரி, இதை வச்சு இன்னும் 6 மாசம் ஓட்டலாம்.
மானங்கெட்ட பயல.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.